ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் டாப்ஸு, ஓகேங்களா? Short tops X L size. X L size உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த டாப்ஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் நூற்றி ஐம்பது ரூபா plus shipping. X L size. Size எல்லாமே சிங்கிள் பீசஸ் தாங்க இருக்குது. ஒவ்வொன்றுக்குமே நான் சைஸ் சொல்லி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேனா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. காட்டன் மெட்டீரியல் தான், ஓகேங்களா? சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். எக்ஸல் சைஸு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வெறும் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், ஓகேங்களா? எல்லா சைஸுமே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியே உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் டாப்ஸ், ஓகேங்களா? ஷார்ட் பெரியவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செட் ஆகாது, ஓகேங்களா? ரொம்ப கொஞ்சம் மேலாப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. எக்ஸல் சைஸு நூற்றி ஐம்பது ரூபா plus shipping. S L M M மூணு சைஸ் போடுற குழந்தைங்களுக்கு எடுத்துக்கோங்க. பொண்ணுங்களுக்கு, சின்ன பொண்ணுங்க பத் பத்தாவது அந்த மாதிரி படிக்கிறாங்களே, எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது இந்த மாதிரி படிக்கிற பொண்ணுங்களுக்கு தாராளமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நூற்றி ஐம்பது ரூபா. S L M short tops தான், ஓகேங்களா? பிராண்டட்னா இன்னும் எஸ் சைஸ் ஏற்றோம்னாவே ரொம்ப இறக்கமாக நல்லா பெருசாக வரும். இது வந்து நார்மல் டாப்ஸுங்கிறதுனால ஷார்ட் டாப்ஸ், அதனால தான் முன்னாடியே நான் சொல்லிடுறேன். ஷார்ட் டாப் ஷார்ட்டு, ஓகேங்களா? பட்டியாலா பேண்ட்டுக்கெலாம் செட் ஆகும். வெறும் நூற்றி ஐம்பது. எஸ்சி எல்லு எம். சின்ன சைஸுக்கு தாங்க ஆகும். ஓகே, நான் மட்டும் ஆர்டர் போட்டுக்கோங்க சின்ன பிள்ளைங்களுக்கு. எஸ்சி எல்லு எம். டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ்சி எல் எம் சைஸ்க்கு மட்டும்தான் பத்தும். சப்போஸ் பெரிய சைஸ் ஒன்று ரெண்டு பீஸ் இருக்குன்னா நான் ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து நான் எனக்குன்னு நினச்சி புக் பண்ணேன், பட் ஆனால் சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு தான் பத்தும். எல்லு எம்மு எஸ் மூணு சைஸ் போடுவாங்களே குழந்தைங்க, அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு வேணால் எடுத்துக்கோங்க. பட்டியாலா பேண்ட்டு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஷார்ட் டாப்ஸு ஷார்ட்டுங்க, பட்டியாலா பேண்ட்டுக்கு செட் ஆகும். நீங்கள் லெகின் போட்டிங்கன்னா இது ரொம்ப மேலாப்பில் இருக்க மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு தான்.
வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரிப்ளை வந்துகிட்டே இருக்குது. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கிடைக்காது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சின்ன சைஸ், பெருசு இருந்துச்சுனாலும் காட்டுறேங்க. சூப்பரான ஒரு பெரிய பீஸ் இருக்குது. எக்ஸல் சைஸு. இதுவுமே உங்களுக்கு ஆஃபரில் வெறும் நூற்றி ஐம்பது ரூபா. யாருக்கு வேணுமோ எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் இருக்குது. எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே போட்டுக்கலாம். Next one S L M சைஸுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு தான் நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. TOPS collection TOPS collection நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்ததுனால உங்களுக்கு இந்த TOPS collection போடுறாங்க. இதுவுமே சின்ன பிள்ளைங்களுக்கு தான். ஓகேனா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? TOPS கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் தாராளமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஃபோட்டோஸாக இருக்குது என்கிட்ட. நீங்கள் வேணால் ஃபோட்டோஸ் நான் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் குரூப்பில் கூட பார்த்துக்கோங்க. நூற்றி ஐம்பது ரூபா எஸ்சி எல் எம் சைஸ் தான் வரும். பாருங்க, எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டு சைஸ்க்குமே போட்டுக்கலாம். ப்ரைஸ் வந்து வெறும் நூற்றி ஐம்பது ரூபா. இது கிளாத் என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. இது கிளாத்தே இந்த மாதிரி தான், ஃபேன்சி கிளாத் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி. நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து ஒரு அஞ்சு ஆறு வயசு குழந்தைக்கு போடுறது டாப்ஸ் தான். நூற்றி ஐம்பது ரூபா plus shipping. S L M நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நூற்றி ஐம்பது. இந்த ச இந்த டாப்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் டபுள் எக்ஸல் எல்லாருமே போட்டு எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுக்குமே போட்டுக்கலாம். வெறும் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் ஒன்று இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபா தான் இதுவுமே. யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து எஸ்சி எல் எம் சைஸுக்கு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்கம்மா. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு தான். ஒரு ஏழு எட்டு வயசுக்கு வேணுன்னா எடுத்துக்கோங்க. நூற்றி ஐம்பது ரூபா.
பத்து வயசுக்குள்ளே போட்டுக்கலாங்க மேக்ஸிமம் எல்லாமே. நீங்கள் வேணுங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து வயசுக்குள்ளே குழந்தை இருக்குன்னா தாராளமாக போட்டு விட்ருங்க, சூப்பராக இருக்கும். நல்ல குவாலிட்டியாக இருக்குதுங்க, நல்லா இருக்குது டாப்ஸு. இதில் தான் நானுமே ரெண்டு மூணு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த எக்ஸல் சைஸ்லாம் காட்டினா இல்லைங்களா, அந்த மாதிரி இதில் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக booking போட்டுக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு tops collections. L M S L M S ஒன்று டு பத்து ஏஜுங்க கணக்கு வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் போட்டுக்கோங்க. நூற்றி ஐம்பது ரூபா எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா தான். ஃபாஸ்ட்டாக booking போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்மே பார்த்தீங்கன்னா எஸ் சைஸ். இது நல்ல ஒரு பிராண்டட் டாப்ஸே. எஸ் சைஸு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே எஸ் சைஸு நூற்றி ஐம்பது. இதெல்லாம் ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசு குழந்தைக்கு எடுத்துக்கோங்க. L size short tops, short ஓகேங்களா. அதனால தான் சின்ன பீஸாக இருக்கு நான் ரேட், அதனால தான் ஆஃபரில் போடுறேன். நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். கலர்ஸ் மட்டும் பார்த்துட்டு ஒன்று டு பத்து வயசுக்குள்ளே இருக்கு உங்கள் பொண்ணு அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். வெறும் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா எஸ் சைஸு நல்லா இருக்குங்க. கலர் பாருங்கள், நல்லா ஒரு டார்க் பிங்க்கு, நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பெரியவங்களுக்கு வேணால் இந்த ஒரு கலர் இருக்குங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே போட்டுக்கலாம். வெறும் நூற்றி ஐம்பது ரூபா. நெக்ஸ்ட் சின்ன பிள்ளைங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பெரியவங்களுக்கு இந்த கலர் கூட ஒன்று இருக்குது பாருங்க, நூற்றி ஐம்பது ரூபா. மூணு கலர் இருக்குங்க இதே மாடலில். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மூணு கலர் இருக்குது. நூற்றம்பது நூற்றம்பது ரூபா ஒரு பீஸு. நமக்கு ஒன்று அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். க்ரீன் கலர்லேயே இன்னொரு பீஸ் இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபா. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ் ஒரு பெருசு. ரொம்ப சூப்பரான ஒரு ரெட் கலரு. இதுவுமே நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவும் நல்லா பெரிய சைஸுங்க, எக்ஸ்எல் சைஸு. நூற்றி ஐம்பது ரூபாயே போட்டுக்கலாம். இது சைடு ஓப்பன் வராது, நல்லாயிருக்கு. இதுவுமே ஷார்ட் டாப்ஸ் தான், வெறும் நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இந்த கலர்லாம் பாருங்கள், குழந்தைங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். ஒன்று டு எட் பத்து ஏஜெலாம் டக்குன்னு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. வெறும் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். கலர் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸு, நூற்றி ஐம்பது ரூபா தான்.
இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று டு பத்து வயசுக்கு எடுத்துக்கோங்க. எல் சைஸு ஷார்ட் டாப்ஸ், அதனால எல் சைஸு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு வெறும் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. எக்ஸல் சைஸு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல் சைஸு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த டாப்ஸில் எது பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது இன்னொரு பீஸும் இருக்குது, நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதுவுமே வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான். எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டு சைஸ்க்குமே செட் ஆகும். ஃபாஸ்ட்டாக பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் இவ்வளோ தான் இருக்கே பீஸு. இதெல்லாம் இங்கே நேரில் வந்தவங்களே எடுத்துட்டாங்க மோஸ்ட்லி. அதனால் பீஸே இவ்வளோ தான் இருந்துச்சு, உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். வெறும் நூற்றம்பது ரூபா தான். லாஸ்ட் ஒரு கிரே கலர் பாருங்கள், காட்டாமே விட்டேன். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.